இது ஒரு ஊரில் நடந்த ஒரு உண்மை கதை. எப்படின்னா, ராஜான்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அப்புறம் அவங்க சொந்தக்கார பொண்ணு செல்வின்னு இருந்திருக்கிறாங்க. ராஜா வந்து செல்வியை கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் லவ் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காரு. இவங்களுடைய காதல் வந்து வீட்டுக்கு தெரிய, வீட்டில் வந்து பொண்ணு வீட்டில் வந்து எதிர்ப்பு, ரெண்டு பேரும் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னு. இந்த எதிர்ப்பையும் மீறி இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, ராஜாவோடைய சொந்தக்காரு, அதாவது அவங்க ராஜாவுக்கு சித்தி முறை வேணும், அவங்க வீட்டில் தெரியாமல் பேசுகிறது பழகிறது இப்படி வந்துக்கிட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் இந்த காதலை பிரிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்ச பொண்ணோடைய அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, ராஜாவுக்கும் சங்கருக்கும் நல்லா செலவு பண்ணி பெருசாக கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. இந்த கல்யாணம் பண்ணி வச்சு ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா, இவங்க ரெண்டு பேரையும் ஒரு பக்கத்தில் ஒரு பெரிய ஊர் சிட்டி, அந்த சிட்டியில் குடும்பத்தை கொண்டு போய் வைக்கிறாங்க. இவங்களுக்கு மொதல் வருஷம் அழகான ஒரு ஆம்பளை பையன் பிறக்கிறான். அப்புறம் ஒரு வருஷம் கழித்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது. குடும்பம் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இது இந்த கதையோடைய முதல் பாகம். இரண்டாம் பாகம் அடுத்த வீடியோவில் பாருங்கள். டெய்லி ஒவ்வொரு பாகமாக வெளியிடுறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து.